தேவி புராணம் பாகம் ஒன்று, பராசக்தியின் தோற்றமும் தேவியின் மகிமையும். வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Tamilan Suresh. இந்த நாளில் நாம் மகா சக்தியின் உண்மையான பெருமையை காணப்போகிறோம். இன்று தொடங்கப் போகும் தேவி புராணம் உலகத்தை இயக்கும் மகாசக்தி பராசக்தி மற்றும் அவரின் அவதாரங்களின் வரலாறு பற்றி விரிவாக விளக்கலாம் வாருங்கள். உலகம் உருவாகும் முன் ஒளியில்லா இருள் சூழ்ந்திருந்தது. அப்போது மகா பராசக்தி ஆதிபராசக்தி ஆனந்த ஆனந்த ஒளியாக தோன்றினாள். அவள் நிர்குண பிரம்மம், எந்தவித குணமும் இல்லாத பரமத்துவம். அவளின் சக்தியால் பிரம்மா படைப்பை உருவாக்கினார். விஷ்ணு உலகத்தை காத்தார். சிவன் உலகத்தை அழித்து மறுபடியும் படைத்தார். ஆகவே சகல தேவதைகளுக்கும் மூலமாக இருக்கிறாள் தேவி. தேவியின் சக்தியின் மகிமை. தேவி பல்வேறு ரூபங்களில் பூஜிக்கப்படுகிறாள். மகாலட்சுமி செல்வத்திற்கும் வளத்திற்கும் ஆதாரணமான தேவி. மகா சரஸ்வதி ஞானத்திற்கும் கல்விக்கும் காரணமான தேவி. மகாகாளி தீயவை அழித்து பரமஞானத்தை அளிப்பவள். லலிதா திரிபுரசுந்தரி அழகின் ஆசீர்வாதத்தின் மந்திரமூர்த்தி. அன்னபூரணி அனைவருக்கும் உணவு கொடுக்கும் கருணை வடிவம். இந்த மூன்று சக்திகள் இச்சா, கிரியா, ஞானம் இணைந்த சக்திகளே மகாசக்தியாகும். தேவியின் பக்தர்களின் அனுபவம். உலகம் முழுவதும் பக்தர்களின் பிரார்த்தனையை ஆற்றும் சக்தி தேவி. துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியை தரும், நோய்களை குணமாக்கி ஆரோக்கியமளிக்கும், அழிவில் இருந்தவர்களை உயிர்விக்கின்றாள். குடும்பத்தில் அமைதி, செல்வம், நல்ல வளர்ச்சியை தருகிறாள். ஓம் சக்தியே சரணம் என்று பக்தியுடன் சொல்லினால் தெய்வீக சக்தி நம்மை பாதுகாக்கும். இந்த காணொளியில் பராசக்தியின் தோற்றம், தேவி சக்தியின் மகிமை மற்றும் அவள் அருளை பெற்ற பக்தர்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த பகுதியில் தேவி அசுரர்களின் போராட்டம், மகிஷாசுரனை வதைத்த வரலாறு மற்றும் தேவி மகாத்மியம் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், மேலும் அப்டேட்ஸ் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. பராசக்தி திருவடிகள் சரணம்.